அம்மா, பொதுவாக ஒரு நோய் வருது அப்படின்னாலே, ஒரு நோய் வருது வாழ்க்கையில் நம்ம நிறைய கஷ்டப்படுறோம், இன்னல்களையும் இடையூறுகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்கிறோம். ஒரு சிலர் பாருங்க ரொம்ப தப்பானவங்களா இருப்பாங்க, எக்ஸலண்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இந்த ஜென்மத்திலையும் தப்பானவங்களா இருப்பாங்க. ஆக்சுவலி அவங்க இந்த ஜென்மத்தில் தப்பானவங்களா இருக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுது. இந்த பொறப்புல இந்த காலகட்டத்தில் அவங்க ரொம்ப தப்பானவங்க அப்படின்றது தெரியுது. ஆனால் பூர்வ ஜென்மத்தில் அவங்க என்ன நல்லது செஞ்சாங்க நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அந்த பூர்வ ஜென்ம பயனால் இந்த ஜென்மத்தில் அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த ஜென்மத்தில் அவங்க பண்ணக்கூடிய கர்ம வினைகள், அவங்க பண்ணக்கூடிய பிரச்சனைகள், அவங்க வந்து பாருங்க யமவாதனை அப்படின்றது இறந்த பின்னாடி அனுபவிப்பாங்க, அடுத்து அவங்க எடுக்கக்கூடிய பிறப்புல அனுபவிப்பாங்க இல்லைங்களா? இப்ப நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கும், எங்க அவங்களாம் அவ்வளோ ஃப்ராடுங்க, அவ்வளோ நல்லவங்களே கிடையாது, எல்லாமே தப்பு, அவங்க அவங்கள பத்தி பேசணும் அப்படின்னா எல்லாமே தப்பு, ஆனா அவங்க ரொம்ப சூப்பரா இருக்காங்க, எந்த குறையும் இல்லை, சந்தோஷமா இருக்காங்க, நாங்க எந்த தப்புமே செய்யலைங்க, ஆனா நாங்க கஷ்டப்படுறோம். இது நிறைய பேருக்கு கேள்வியா இருக்கு பார்த்தீங்களா? எனக்கே இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த ஆன்மீகத்துல வராத முன்னாடி நம்ம சின்ன வயசுல ஒரு பதினாலு பதினஞ்சு வயசுலலாம் நம்மளுக்கு வந்து சுத்தி பார்க்கும்போது அவங்களாம் ரொம்ப தப்பா இருக்காங்களே, ஸ்கூல்ல படிக்கும்போது அந்த பிள்ளைலாம் ரொம்ப தப்பா இருக்கு, ஆனா ஹாப்பியா இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் தோணும். அதுக்கான பதில் அப்ப கிடைக்காது, ஆனா இப்ப அதுக்கான பதில் எனக்கு தெரியுது. இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தேகங்கள் இருக்கதான் செய்யும். தப்பு செய்யறவங்க தாங்க இந்த காலத்துல நல்லா இருக்காங்க, நல்லவங்க எங்கெங்க வாழறாங்க அப்படின்னும். நம்ம இப்பதானம்மா நல்லவங்க, நம்ம பூர்வ ஜென்மத்துல என்ன தப்பு செஞ்சோம் நம்மளுக்கு தெரியாது இல்லையாம்மா? அந்த பூர்வ ஜென்மத்துல நம்ம செஞ்ச கெட்ட கர்மாக்களின் பயனால தான் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்றத நம்ம மனசுல வந்து ஸ்ட்ராங்கா முடிவு பண்ணிக்கணும், சரிங்களா? சரி, இப்ப அந்த கெட்ட கர்மாக்களின் பயனால தான் நோயும் வருது அப்படின்றதும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா மறுக்க முடியாத ஒரு உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஆக நம்ம கர்மாக்கள்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னாலும், தீராத நோய்கள்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னாலும் நம்ம யார் காலை பிடிக்கலாம் அப்படின்னா நம்ம ஈசங்கால தான் பிடிக்கணும். ஈசனை எப்படி வழிபாடு பண்ணலாம்? ஈசன்ல பல ஸ்வரூபம் இருக்கான் இல்லைங்களா? அந்த எந்த ஈசனை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா வைத்தீஸ்வரன், மருந்தீஸ்வரன் அப்படின்னு சொல்லுவாங்க, தையல் நாயகி தாயார். இவங்களை வழிபாடு பண்றது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லா நோய்கள்ல இருந்தும் விமோச்சனம் அப்படின்னு கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குமா. சரி, இப்ப நம்ம வந்து பாக்குறோம் அகைன் இந்த நோய், தீராத நோய், அந்த தீராத நோய் ஜோதிட ரீதியா என்ன காரணமா இருக்கலாம்? ருணரோக சத்ருஸ்தானத்துல என்ன கிரகம் இருக்கு? ருணரோக சத்ருஸ்தானத்துல செவ்வாய் இருக்கான். அப்ப ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய், ரத்தவாதம், ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ், ஏஎஸ்ஓ டைட்டர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிஆர்பி பாசிட்டிவ், இந்த மாதிரி ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா சில நோய்களுக்கு தீர்வே கிடையாது. அது ஆட்டோ இம்யூன் டிசார்டர் அப்படிம்பாங்க. ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னா இந்த மயோசைட்டிஸ் ஆசிஃபிகன்ஸ், இந்த மாதிரி டச்னீஸ் மஸ்குலர் அட்ரோஃபி, பரம்பரை ரீதியாக வரக்கூடிய டிசார்டர்ஸ். நம்மளோட ஏழு தலைமுறையில யாருக்காவது இருந்திருக்கும், அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீன் நம்மளுக்கு கேரி ஆகும், அதனால அந்த நோய் வரும். ஸோ செவ்வாய் சரியில்லை, இந்த மாதிரி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது சரியில்லை, mental disorders, mind related disorders, psychiatric disorders, ஓகேங்களா? ராகு சரியில்லை, ஸ்கின் டிசார்டர்ஸ், சனி சரியில்லை, எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், நம்ம எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள்லேருந்து வெளியவே வர முடியாது. அவர் இருக்கிற இடம், அவர் எந்த நிலைமையில இருக்காரு அதை பொறுத்து. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும், இப்போ ஒரு உதாரணத்துக்கு குரு பகவான் சரியில்லை, வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆஹ் சூரிய பகவான் சரியில்லை, கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தலைவலி, மைக்ரைன் இருந்துகிட்டே இருக்கும். சந்திர பகவான் சரியில்லை, மனரீதியான குழப்பங்கள், மனரீதியான ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். புதன் பகவான் சரியில்லை, நர நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆக ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது கோள்களுக்கும் நான் இந்தந்த நல்லது செய்வேன், இந்தந்த கெட்டது செய்வேன், இந்தந்த நோய்களை ஏற்படுத்துவேன், இந்த இந்த மன ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துவேன் அப்படின்ற ஒரு வாழ்க்கை முறை, அதாவது அவங்களோட வாழ்க்கை முறை நம்மளுக்கு கெடுதல் நம்மளுக்கு நல்லதல் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கொடுக்க தான் செய்கிறாங்க. சரி, அப்ப இப்ப தீராத நோய் தீரும் அப்படின்னா ஈசனுக்கு என்ன என்ன விளக்கு ஏத்தலாம்? வைத்தீஸ்வரனுக்குன்னா இலுப்பை எண்ணெய் விளக்கு. இலுப்பை எண்ணெய் கொஞ்சம் விலை மிச்சம் தான், ஆனா இலுப்பை எண்ணெய் விளக்கு ஏத்துறது அப்படின்றது நம்ம நோயிலேருந்து நம்ம முழுசும் வெளியே வரத்துக்கு ஹெல்ப் பண்ணும். கூட வந்து பாருங்க, எந்த கிரகம் அந்த கிரகத்தினோட அந்த கிரகத்தையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சாந்தப்படுத்தணும். ஈசங்காலை பிடிச்சிடணும், ஈசங்காலை பிடிச்சிட்டு அந்த கிரகத்தை சாந்தப்படுத்தணும். அதுக்கா அதுக்கு மட்டும் இல்லாம உணவியல் மாற்றங்கள் அப்படின்றதை ஏற்படுத்தணும், வாழ்வியல் மாற்றங்கள் அப்படின்றதை ஏற்படுத்தணும், ஒரு மருத்துவ ஒரு உதவி அப்படின்றதையும் வச்சுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பல ஆங்கிள் நம்ம செய்யணும். சரி, இப்ப அந்த ஈசனுக்கு என்னைக்கு விளக்கேத்தலாம் அப்படின்னா சோமவாரம் தோறும் திங்கக்கிழமை தோறும் ஈசனுக்கு இழுப்பெண்ணெய் விளக்கு ஏத்தி ஈசனை வழிபாடு பண்றது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தீராத நோயிலிருந்து, அது எந்த நோயா இருந்தாலும் சரி, அதுல இருந்து வெளியே வரத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கு அடுத்து இப்போ ஒரு சிலர் நாங்கள் வந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போக முடியாதுங்க, நிறைய கோயில்ல மருந்தீஸ்வரர் இருக்க தான் செய்யறாரு, அப்படி போகலாம், இல்லைங்க போக முடியாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த கும்பகோணம் பக்கத்துல இருக்க வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகலாம், முடியாது அப்படின்றவங்க என்ன பண்ணலாம்னா பக்கத்துல மாரியம்மன் இருக்கா அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை சென்னையில இருக்காங்க அப்படின்னா இங்க திருவேற்காட்டுல மாரியம்மன் இருக்கா பார்த்தீங்கன்னா, அந்த மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அவளுக்கு உப்பும் மிளகும் கொட்டணும். உப்பும் மிளகும் அங்க கொட்டுவாங்க, அந்த இடத்துல அம்பிகைக்கு முன்னாடி அந்த பலிபீடத்துல கொட்டுவாங்க. அந்த மாதிரி கொட்டி, இல்லைன்னா உப்பு கொட்டுறதுக்குனே ஒரு இடம் வச்சிருப்பாங்க, அந்த இடத்துல உப்பும் மிளகும் போட்டு வழிபாடு பண்ணிக்கணும். அம்மா என்னோட தீராத நோயிலேருந்து என்னை காப்பாத்து, தீர்த்து கொடு அப்படின்ற மாதிரி அவகிட்ட வேண்டிட்டு வரணும். இது ஒரு உன்னதமான பரிகாரம். அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பக்கத்துல இருக்க மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அந்த உப்பு மிளகு கொட்டிட்டு ஆத்மார்த்தமா தாயார்கிட்ட வேண்டிக்கோங்க. ரிஷி பத்னி ரேணுகா தேவி அவ அவகிட்ட என்ன வேண்டிக்கணும் அப்படின்னா, அம்மா நான் வந்து பாரு என்னோட உடம்பு முடியாம ரொம்ப கஷ்டப்படுறேன், இந்த கஷ்டத்துல இருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்றது கொடு, என்னோட தீராத நோயை தீர்த்து கொடு அப்படின்னு ஆத்மார்த்தமா வேண்டிட்டு வாங்க. இது பக்கத்துலயே மாரியம்மன் கோயில் இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸி இல்லைங்களா, சுலபமா நம்ம போகலாம். வாரத்துக்கு ஒரு நாள், வாரத்துக்கு ரெண்டு நாள் இந்த மாதிரி நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நல்ல பலன்கள் அப்படின்றது கிடைக்க தான் செய்யும். அதுலயும் வந்து பாருங்க, மாரியம்மன் கோயிலை என்னைக்கு போறீங்க அப்படின்னா தேய்பிறை நாள்கள்ல நீங்க போயிட்டு வேண்டிட்டு வாங்க. தேய்பிறை நாள்கள்ல நம்மளுக்கு நோய் தீரணும் அப்படின்னு வேண்டும் போது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்கு அடுத்து என்ன வழிபாடு அப்படின்னா, நாங்க முருக பக்தருங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷம். தினம்தோறும் வேல்மாறல் அப்படின்றது பாராயணம் பண்ணுங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நோயிலிருந்து விமோச்சனம் அப்படின்றது கிடைக்கும். நிறைய தீராத நோய் தீர்றதுக்கு இது வந்து ஒரு நல்ல அருமருந்து அமையும். இந்த நோய்க்கு காரணம் செவ்வாயா இருக்கிறாரு அப்படின்னா முருகப்பெருமானோட வழிபாடு. நோய்க்கு காரணம் ராகுவா இருக்காரு அப்படின்னா அம்பிகையினோட வழிபாடு. நோர் நோய்க்கு காரணம் சனியா இருக்காரு அப்படின்னா சனியா இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியனா இருக்காரு அப்படின்னா பரமேஸ்வரனோட வழிபாடு. உங்க நோய்க்கு எந்த கிரகம் காரணம், அந்த கிரகம் எந்த தேவதையை எந்த தெய்வத்தை கும்பிட்டா அது வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாகும், அது சாந்தமாகும், அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் உங்களுக்கு நல்லது செய்யுமோ அந்த கிரகத்தினோட ஒரு தெய்வத்தை நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு உன்னதமான பலன்கள் கொடுக்குமா. எங்களுக்கு ஜாதகமே தெரியாதுங்க, எங்களுக்கு கிரகம்லாம் தெரியல அப்படின்ற பட்சத்துல நம்ம யாரை கும்பிடலாம் அப்படின்னா பரமேஸ்வரனை வழிபாடு பண்றது. பரமேஸ்வரனை இந்த மாதிரி வழிபாடு பண்ணலாம். இந்த இழுப்பெண்ணெய் ஊற்றி நம்ம விளக்கு வச்சு வழிபாடு பண்ணலாம். இழுப்பெண்ணெய் ஊற்றி விளக்கு வச்சு ஈசந்து வந்து பார்த்தீங்கன்னா இடரினும் தளரினும் எனருது எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு இருக்கு. இதை இடர்களை பதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பிரதோஷ பாடல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடர்களை பதிகம் அப்படின்றது எனக்கு இருக்கக்கூடிய துயரங்களையும் துக்கங்களையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் என்னோட நோய்களையும் களையக்கூடிய பதிகம் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். ஆக அந்த இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் அப்படின்னு வரக்கூடிய இடர்களை பதிகத்தை தினம்தோறும் பாராயணம் பண்ணலாம். முடியாதவங்க திங்கக்கிழமை தோறும் இழுப்பு எண்ணெய் விளக்கேத்தி ஈசனுக்கு தூபம் காமிச்சு இந்த மாதிரி வழிபா வழிபாடு பண்ணிட்டு ஈசனுக்கு நிவேதனம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு வாழைப்பழம் வச்சு கற்பூரம் காமிக்கலாம். இல்லைங்க நாங்கள் கோயிலில் போய் பாராயணம் பண்ணுறோம் அப்படின்னா கோயிலில் போறீங்க அப்படின்னா நம்ம வந்து போகும்போது உங்களால் முடிஞ்சது ஒரு பூ நாலு வாழைப்பழம் எடுத்துகிட்டு போங்க. இல்லை அர்ச்சனை பண்ணுறீங்கன்னா கொண்டுட்டு போயிட்டு அங்கே பா நான் நீங்கள் வந்து பாராயணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரலாம். இந்த மாதிரி பண்ணும்போது தீராத நோய்கள்ல இருந்தும் ஒரு விமோச்சனம் அப்படின்றது கிடைக்கும்.